ODI சீரீஸை நம்ம இந்தியா வின் பண்ணிட்டாங்க. இதே மாதிரி T20 சீரீஸ்லேயே நம்ம இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா வீழ்த்திடுவாங்களா? இந்த ஒரு கேள்வி தாங்க நம்ம எல்லார் மனசுலயும் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு India vs South Africa T20 series வந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்னைக்கு மேட்சை வின் பண்ணி இந்த T20 சீரீஸை வெற்றியோட தொடங்குவாங்களா அப்படின்றதாங்க வந்து பார்க்கணும். ஏன்னா இதை சாதாரண T20 சீரீஸாக பார்க்க முடியாது. பிப்ரவரியில் வந்து T20 world cup வருது. இன்னும் T20 world கப்புக்கு கரெக்டாக 1.5 மாதம் தான் வந்து இருக்கு. அதனால நம்ம இந்தியா T20ல ஸ்ட்ராங்கா இருக்காங்களா இல்லையா அப்படின்றது இந்த ஒரு சீரீஸ்க்கு அப்புறம் வந்து நமக்கு தெரிஞ்சிரும். இப்போ இன்னைக்கு மேட்சை நம்ம வந்து வின் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணுங்க. இப்போ இன்னைக்கு மேட்ச் வந்து கட்டாக்ல வந்து நடக்குது. கட்டாக்ல ஆல்ரெடி இந்தியாவும் சவுத் ஆப்பிரிக்காவும் 2 தடவை வந்து விளையாண்டுருக்காங்க. 2 தடவையுமே ஒரு தடவை இந்தியா வின் பண்ணியிருக்காங்க, ஒரு தடவை சவுத் ஆப்பிரிக்கா வந்து வின் பண்ணியிருக்காங்க. அதனால 2 டீமுமே பேலன்ஸாக தான் வந்து வின் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு மேட்ச்ல நம்ம வின் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், எப்படியாவது நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஒரு 180 ரன்னுக்கு மேலே வந்து எடுத்துடணும். இதே சவுத் ஆப்பிரிக்கா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க அப்படின்னா எப்படியாவது நம்ம நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அவங்கள ஒரு 160 ரன்னுக்குள்ளேயே கண்ட்ரோல் பண்ணிடணுங்க. அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக இந்த மேட்சை வின் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த பிச்சில் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான் நல்லா பவுலிங் போடுவாங்க, ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமாக தான் இந்த பிச் இருக்கும்னு சொல்லிட்டு அப்படி நம்ம ஈஸியாக சொல்லவே முடியாதுங்க. இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ஸ்பின்னர்ஸ் 2 பேருக்குமே சாதகமாக தான் வந்திருக்கும். அதனால இந்த பிச்சில் 2 பேரோட கான்ட்ரிபியூஷனுமே ரொம்ப முக்கியம். ஃபாஸ்ட் பவுலர்ஸும் நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும், ஸ்பின்னர்ஸும் நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும். ஓவராலாக நம்ம இந்தியன் cricket டீமோட பவுலிங் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக இந்த மேட்சை வந்து நம்ம வின் பண்ண முடியும். இப்போ இதெல்லாம் இருக்கட்டும், நம்ம இந்தியாவோட பிளேயிங் 11 எப்படி இருக்கும் அதை முதல் சொல்லுங்க அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இன்னைக்கு சுப்மன் கில் விளையாடுவாரா இல்லையா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து நமக்கு இருந்துச்சு. ஆனா சூரியகுமார் யாதவ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சுப்மன் கில் வந்து இன்ஜுரியில இருந்து மீண்டு வந்துட்டாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அப்ப இதை வந்து பார்க்கும்போது கண்டிப்பா இன்னைக்கு சுப்மன் கில் விளையாடுவாரு அப்படின்னு தாங்க நமக்கு தோணுது. நம்ம இந்தியாவோட ஓப்பனிங்ல அபிஷேக் சர்மா, சுப்மன் கில் இவங்க 2 பேர் வந்து களமிறங்குவாங்க. அதுக்கப்புறம் ஒன் டவுனா கேப்டன் சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, ஹர்திக் பாண்டியா வந்தனால இன்னைக்கு மேட்ச்ல ஹர்திக் பாண்டியா வந்து விளையாடுவாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அக்சர் பட்டேல், ஜித்தேஷ் சர்மா, ஹர்ஷித் ராணா, வருண் சக்கரவர்த்தி, பும்ரா, குல்தீப் யாதவ். இதுதாங்க நம்ம இந்தியாவோட பிளேயிங் 11ஆ இருக்க வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு ஹர்திக் பாண்டியா வந்தாரு அப்படின்னா கண்டிப்பா சிவம் துபே வந்து கழட்டி விட்டுருவாங்க. அதனாலதான் சிவம் துபே வந்து நம்ம இந்த பிளேயிங் 11ல வந்து போடல. ஒருவேளை ஹர்திக் பாண்டியா போட்டு சிவம் துபேவையும் வந்து பிளேயிங் 11ல போட்டாங்க அப்படின்னா அப்ப குல்தீப் யாதவ் வந்து கழட்டி விட வாய்ப்பு இருக்கு. நம்ம இந்தியாவோட T20 டீமை பார்த்தோம் அப்படின்னா ஓவராலா ஒரு ஸ்ட்ராங்கான டீம் மாதிரி தான் வந்து தெரியுது. பேட்டிங் பவுலிங் எல்லாத்துலயுமே ஒரு பேலன்ஸான டீம் மாதிரி தாங்க வந்து இருக்கு. ஏன்னா ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான T20 சீரீஸ்ல ஹர்திக் பாண்டியா வந்து இல்லை, இப்போ ஹர்திக் பாண்டியா வேற வந்துட்டாரு. அதனால இந்த ஒரு T20 team என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போகுது அப்படின்றதான் நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆர்வமா வந்திருக்கு. இன்னொரு பக்கம் சவுத் ஆப்பிரிக்காவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்களையும் சாதாரணமா குறைச்சு மதிப்பிட முடியாது. நான் சவுத் ஆப்பிரிக்கா டீமும் ஓவராலா ஸ்ட்ராங்கா தான் வந்திருக்கு. ஏன்னா மார்க்ரம் வந்து பாகிஸ்தானுக்கு எதிரான T20 சீரீஸ்ல ஃபர்ஸ்ட் வந்து ரெஸ்ட்ல வந்திருந்தாரு.
ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா மார்க்ரமும் வந்து திரும்ப வந்து களமிறங்க போறாரு. இது போக இன்ஜுரியில இருந்த பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து மீண்டு வந்துட்டாங்க. நோட்லஜே, டேவிட் மில்லர் இவங்கெல்லாம் வந்து இன்ஜுரியில இருந்து மீண்டு வந்துட்டாங்க. அதனால இந்த பிளேயர்ஸும் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்க. இது போக சவுத் ஆப்பிரிக்கால டெவால் பிரேவிஸ் அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான அதிரடியான பிளேயர்ஸ்லாம் வந்து இருக்காங்க. அதனால அந்த பிளேயர்ஸ் எல்லாத்தையுமே சமாளிக்கணும் அப்படின்னா இந்தியா வந்து அதிரடியான பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும். ஏன்னா அந்த மாதிரி கொடுத்தா மட்டும்தான் நம்ம சவுத் ஆப்பிரிக்கா வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். சவுத் ஆப்பிரிக்கா ஓடிஐ சீரீஸ்லேயே நம்ம இந்தியா கூட எவ்வளோ தூரம் டஃப் கொடுத்தாங்க அப்படின்றது வந்து தெரியும். அந்த அளவுக்கு சவுத் ஆப்பிரிக்கா பேட்ஸ்மேன்ஸ் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. எப்படியாவது ஓடிஐ சீரீஸ்ல தோத்தனால இந்தியாவை T20 சீரீஸ்ல வந்து தோக்கடிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா அந்த விஷயத்த நம்ம பண்ண விடக்கூடாதுங்க. எப்படியாவது நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து சவுத் ஆப்பிரிக்கா வந்து வீழ்த்தி இன்னைக்கு மேட்சை ஃபர்ஸ்ட் வின் பண்ணி இந்த T20 சீரீஸை நம்ம வெற்றியோட தொடங்கணுங்க. இதுதான் நம்ம cricket ஃபேன்ஸோட ஆசையா வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம இந்தியா T20 மேட்ச்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்ச்ல யார் வின் பண்ணுவா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.